இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறது என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ஒரே யோசனையாக இருக்கா? இந்த பருப்பு உருண்டை குழம்பு வையுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தக்காளி வெங்காயம் வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற பருப்பை வச்சு நம்ம ஒரு குழம்பு ரெடி பண்ணலாம். டெய்லி காயோடு சேர்த்து சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும் இல்லையா? நான் வந்து அதில் பாதி, அந்த கப்பில் பாதி வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். உருண்டைக்கு இது கழுவிட்டு தண்ணியை ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நான் உருண்டைக்கு வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி, தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பூண்டு நைஸாக அந்த உருண்டைக்கு தேவையான பூண்டு, தேங்காய் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். ஃபில்ட்ரு சட்டியில் போட்டு வச்சுருங்க, அதை வடிகட்டி வச்சுருங்க தண்ணி இல்லாமல் அந்த பருப்பை. அதில் பருப்பை வந்து நான் மிக்சியில் நொர நொரன்னு அரைக்க போகிறேன். சோம்பு மிளகாய் அதில் போட்டேன், கொர கொரன்னு அரைச்சிருங்க. இந்த பதம் தான், முக்கால் இதுதான் நீங்கள் அரைக்கணுமே, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, தண்ணி இருக்கக்கூடாது அதில். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கிறேன். வெங்காயத்தை நல்லா நசுக்கி விட்டு போடுங்க. வெங்காயத்தை நான் பொடியாக தான் அரிஞ்சிருந்தேன், நீங்கள் நசுக்கி விட்டு போடுங்க. அது கூடவே வந்து பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டுட்டு தேங்காவும் போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டு நல்லா கலந்து விட்டு உருண்டை பிடிக்கும்போது உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உருண்டை பிடிச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. ரொம்ப உருண்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உருட்டி ஒரு தட்டில் ரெடியாக உருண்டையை வச்சுக்கோங்க. தண்ணி இருக்கக்கூடாது இதில். அந்த நீங்கள் அரைக்கும்போது அதில் தண்ணி இருக்கக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். உருண்டை கரையாமல் இருக்கும். நைஸாகவும் அரைக்கக்கூடாது. எல்லாத்தையுமே உருட்டி தட்டில் ரெடியாக வச்சுக்கிட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா உருண்டை ரெடியாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து புளி தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நான் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், நிறையாவே நல்லா 2 ஸ்பூன் தாராளமாக மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதில் உப்பு போட்டு தண்ணியாக வைக்கணும். இந்த குழம்பு வந்து தண்ணியாக இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உருண்டை வந்து பச்சையாக டைரெக்டாக நம்ம போட போகிறோம். அப்போ தான் வந்து வேகிறதுக்கும் அந்த குழம்பு ரொம்ப திக்னஸ் ஆகாமல் அப்படியே கரெக்டாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் தனியாக அதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதக்குங்க, நல்லா ப்ரௌனாக வர மாதிரி வதக்குங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பில்லை அதிலே போடுங்க. நான் வேறு எதுவும் இதில் சேர்க்கலை. வெந்தயம், வெங்காயம், கருவேப்பில்லை அவ்வளோதான். நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளியை நல்லா சாஃப்டாக தக்காளி நல்லா வதங்கணும். உப்பு போட்டுடணும். கல் உப்பு தான் போடுறேன். நல்லா சாஃப்டாக தக்காளியை நல்லா சாஃப்டாக வதக்கிடுங்க. நல்லா அந்த பார்த்திங்களா நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் அந்த புளி கரைச்சி வச்ச தண்ணியில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மல்லித்தூள் எல்லாம் கலந்து வச்சதை அப்படியே நான் அதில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு நான் மூடி வச்சுட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் இந்த வச்சுருக்க உருண்டையை 4 நாளாக போட போகிறேன். 4 நாளாக போட போகிறேன். 4 போட்டு வந்ததுக்கப்புறம் மேலே வரும். வந்ததுக்கப்புறம் தான் திருப்பி 4 போடுவேன். அது மாதிரி 4 4 உருண்டையாக தான் நான் போட்டேன். குழம்பு தண்ணியாக தான் இருக்கும். இந்த குழம்பு தண்ணியாக தான் நீங்கள் வைக்கணும். அப்போ தான் அந்த பச்சை உருண்டை நம்ம போடும்போது சடனாக வேகும். இல்லைனா குழம்பு வந்து உருண்டை வேகாது, சுண்டி போயிடும் குழம்பு கொல கொல கொலன்னு. அதுமாதிரி இது குழம்புல தேங்காய்லாம் சேர்க்காதீங்க. ஆல்ரெடி நிறையா உருண்டையிலே நம்ம போட்டுட்டோம். தேங்காய் உங்களுக்கு அப்படி தேங்காய் போட்டு ஆகணும் அப்படின்னா பாலாக கூட ஊற்றிக்கோங்க. புளிஞ்சு சக்கை சேர்க்காதீங்க, புளிஞ்சு பாலாக கூட ஊற்றிடுங்க. எனக்கு போட்ட 2 நிமிஷத்தில் அந்த உருண்டை வந்து மேலே வந்துருச்சு. நான் திருப்பி 4 உருண்டை 4 உருண்டைன்னு அது மாதிரி மேலே மிதக்கும் போது தான் நம்ம அடுத்த 4 உருண்டை சேர்க்கணும். என்ன நம்ம பெருசாக வச்சிட போகிறோம், ஒரு 20 உருண்டை போடுவோமா, அவ்வளோதான். 4 நாளாக 4 நாளாக போட வேண்டியதான். கொஞ்சம் இது உருண்டை போடும்போது கொஞ்சம் மெனக்கெட்டு பக்கத்துலேயே இருந்து மேலே தண்ணியாக நீங்கள் குழம்பு கூட்டினா தான் அந்த பக்குவமாக இருக்கும். கொர கொரன்னு அரைக்கணும். இது கரெக்டாக எனக்கு வந்து அவ்வளோ ஒரு கரெக்டாக இருந்துச்சு. எல்லாமே எதுவுமே மிஸ்டேக் இல்லை, கரெக்டாக இருந்துச்சு. 4 நாளாக எனக்கு அப்படியே குழம்பு நல்லா சுண்டி வந்து ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருந்துச்சு. நல்லா பக்குவமாக இருந்துச்சு இந்த குழம்பு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாம்பார் காய்கறி அது இதுன்னு சொல்லி ரொம்ப போர் அடிச்சிருக்கும். அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பாடு வந்து விதையாக ரொம்ப குலைவாக இல்லாமல் வெற வெறையாக வடிச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு போக போக நல்லாவே திக்காகி போச்சு குழம்பு. எனக்கு ஆற ஆற நல்லா திக்காகி போச்சு குழம்பு. அப்படி நீங்கள் ரொம்ப தேங்காய்லாம் ஊற்றுனீங்கனாக்கா ரொம்ப குழம்பு கெட்டி கொடுத்துரும். உருண்டை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப பக்குவமாக இருந்துச்சு. ரொம்ப குழம்பு நல்லா இருந்துச்சு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.